குறிப்பாக இன்றைய தினம் நம்ம எல்லாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விவகாரமே என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இப்படியான ஒரு புகைப்படம் பல ஊடகங்களிலும் பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட் இந்த புகைப்படத்தை பயன்படுத்தி ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் என்று இதை வெளியிட்டிருந்தார்கள். நீங்க பார்க்கலாம், ஜெருசலம் போஸ்டினுடைய ட்விட்டர் பேஜில், எக்ஸ் பேஜில் வெளியிடப்பட்ட அந்த புகைப்படத்தின் காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இது ஒரு பொய்யான தகவல். ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்ல எந்த இடத்திலும் ஈரானுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. அவர்கள் நடத்தியதே ட்ரோன் அட்டாக் மட்டும்தான். அந்த ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் ஈரானை சேர்ந்த பாதுகாப்பு பிரிவினர். ஈரானுக்குள் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை, எந்த பொருட்சேதமும் ஏற்படவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரான் இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்தும் போது இஸ்ரேல் உடனடியாக எந்த தொலைக்காட்சிகளும் எந்த ஊடகங்களும் இஸ்ரேலுக்குள் ஏற்படுகிற பாதிப்புகளை வெளியே சொல்லக்கூடாது என்று அறிவித்திருந்த நிலையில், ஈரான் எந்த இடத்திலும் எங்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை எந்த தொலைக்காட்சிகளும் எந்த ஊடகங்களும் வெளியே கொண்டு வரக்கூடாது என்கிற எந்த விதமான சட்டங்களையும் பிறப்பிக்கவில்லை. தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால், அதிலே பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக அது வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கும். ஆனால் அங்கே எந்த விதமான இழப்புகளையும் ஈரான் சந்திக்கவில்லை. இந்த புகைப்படம் ஒரு ஃபேக் நியூஸாக இந்த செய்தியை, அதாவது ஈரானிலே நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது இது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இது நடத்தப்பட்டது காசாவிலே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். காசாவினுடைய காட்சியை எடுத்து போட்டு ஈரான்ல நடந்ததாக ஜெருசலம் போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. ஈரானில் இப்படியான எந்த விளைவுகளும் ஏற்படவில்லை என்பதை நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில்